வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். XIAOMI Google LED டிவியில் நம்ம வயர் கனெக்ஷன் கொடுக்காம ஒரு ப்ளூடூத் மூலமாக ஆடியோ அவுட் எடுத்து நம்ம Amplifier எப்படி இணைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ வர மேக்ஸிமம் கூகுள் டிவியில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏஆர்சி அவுட்டு தான் வரும். சில டிவியில் ஆப்டிக்கல் அவுட்லாம் வரும். ஆனால் இப்போ வர்ற டிவியில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் அவுட்டு வர்றதில்ல, அதாவது ஸ்டீரியோ அவுட்புட் எடுப்போம்ல, அது வர்றது கிடையாது. அதேமாதிரி ஹெட்ஃபோன் அவுட்டும் வர்றதில்ல. அந்த மாதிரி டிவியில் நம்ம வயர் கனெக்ஷன் கொடுக்காமையே நம்மளோட Amplifier எப்படி நம்ம ஆடியோ எடுக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க Amplifier ப்ளூடூத் கனெக்ஷன் இருந்தாவே நம்ம அதே மாதிரி கனெக்ஷன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் Amplifier ப்ளூடூத்தை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்காக சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு ப்ளூடூத் Amplifier வச்சுருக்கேன். இப்போ இந்த கூகுள் டிவியில் நம்ம எப்படி ப்ளூடூத்தை கனெக்ஷன் பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு நம்ம இதில் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஃபஸ்ட்டு போய்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே ப்ளூடூத்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதுக்கு வந்துக்கலாம். அந்த ப்ளூடூத் ஆப்ஷனுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு போய்கிட்டு இதில் பேர் அசசரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிங்கன்னா சர்ச் ஆகும், சர்ச்சிங் ஆகும். அதில் இங்கே பார்த்தீங்கன்னா பிடிஎஸ்எஸ் ஒன்றுன்னு வருது பார்த்தீங்களா. இது வந்து நம்மளோட Amplifier ப்ளூடூத்தோட நேமு. இதை நீங்கள் வச்சுருக்க Amplifier பொறுத்து அதில் ப்ளூடூத் வந்து என்ன நேம் இருக்கோ அது பொறுத்து மாறும். அந்த மாதிரி இதில் அந்த நேம் வரும்போது நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கணும். அதை ஓகே கொடுத்தீங்கன்னா ஃபேரிங் ஆகும், அதாவது கனெக்ட் ஆகும். இப்போ கனெக்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ ப்ளூடூத் பேர் ரெக்வெஸ்ட் ஃபேர்னு கேட்குதா? ஆமாம், ஓகே கொடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ ப்ளூடூத்து கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வச்சிருக்க Amplifier ப்ளூடூத் நீங்கள் ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் கனெக்டடுன்னு வந்துருச்சா. இப்போ மேலே இருக்கிறது என்னென்னா இந்த ரிமோட்டு, ரைட்டுங்களா. இப்போ பேக் வந்துடலாம். இப்போ நம்ம இந்த டிவியில் என்ன ஒரு ஆடியோ ப்ளே பண்ணாலும் அதோட ஆடியோ நம்ம இந்த Amplifier வயர் கனெக்ஷன் கொடுக்காமே இங்கே ப்ளூடூத் மூலமாக ஆடியோ வந்துடும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதில் எந்த வயருமே கொடுக்கல. இப்போ நான் சும்மா ஒரு வீடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன்.
தெரியாது.
இப்போ நீங்கள் டிவியோட வால்யூம் ஏற்றினாலும் இந்த ப்ளூடூத்தோட வால்யூம் கூடும். இப்போ இந்த ப்ளூடூத் Amplifier தான் வேலை செய்யுது. இங்கே பாருங்கள், வால்யூம் குறைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ கூட்டுறேன்.
இன்னொரு வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி உங்களோட டிவியில் ப்ளூடூத்து ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் டிவிலேருந்து வயர் கனெக்ஷன் எடுக்காமையே நீங்கள் உங்களோட ஆம்பிளிஃபயரில் ப்ளூடூத்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை உங்கள் டிவியிலேருந்து உங்களோட ப்ளூடூத்துக்கு போர்டு குவாலிட்டியை பொறுத்து நீங்கள் ஒரு அஞ்சு அடி பத்து அடிக்குள்ளே நீங்கள் Amplifier வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வயர் கனெக்ஷன் கொடுக்காமையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.